മിയാണ് നദിയലേ ഓടും ഓടം മലവില്ലാതെ വെള്ളം വന്ന ആടും അമതിയാണ് നദിയെ ഓടും ഓടം മലവില്ലാതെ വെള്ളം വന്നാൽ ആടും കാട്ടിനിലും മലയക്കമിടിയും കാറ്റിനിലും മലയിലും കലങ്കിലും അരു ഒതുങ്ങി നാടും ഹോയ് ഹോയ് അമതി നദിയേ ഓടും ഓടം മലവില്ലാതീട്ടേ തന്നെ ഇളം കീട്ടിനിലേ താളാട്ടം ത தென்னை இளங்கேட்டினே தாளாட்டும் பென்றது தென்னை சாய்த்து விடும் புயலாக வரும் பொழுது தென்னைதானே விடும் புயலாக வரும் பொழுது அமைதியான நதியினிலே ஓடும் ஓடும் மழைவில்லாத வெள்ளம் தாளாடும் நலலீளம் காலெடுத்து நடந்து வந்த பெண் மயுது நலனிலம் காலெடுத்து நடந்து வந்த பெண்மை இது நாளலினும் தென்றலே தொட்டில் கட்டும் வெண்மை இது நலம் தென்றலிலே தென்றலே தொட்டில் கட்டும் வெண்மை இது மைதியான நதியினிலே ஓடும் போடும் மழைவில்லாத வெள்ளம் வந்த அலாடும் அழலின காலெடுத்து நடந்து வந்த பெண்மை இது நலமெனும் தென்றலிலே தொட்டில் கட்டும் மென் இது நலமெனும் தென்றலிலே தொட்டில் கட்டும் மென் இது மைதியான நதியினிலே ஓடும் ஓடம் மழை இல்லாத வெல்லம் அலா ியில் மயங்கிவிடும் காலையில் தெளிந்துவிடும்ியில் மயங்கிவிடும் காலை தெளிந்துவிடும் அன்பு மொழி பேசிவிட்டால் துன்பநிலை மாறிவிடும் அன்பு மொழி துன்ப துன்பநிலை மாறிவிடும் அமைதியான நதி நிலை ஓடும் ஓடம் அளவில்லாதவெல்லாம் ஆ Bye, see you next song.